வணக்கம், இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவுடன் அரசாங்கம் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்கள் ஹர்ஷ வெளியிட்ட அறிவிப்பு. அரச நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவிப்பு. இலங்கை மீதான வரி விதிப்பு கலக்கத்தில் ஏற்றுமதியாளர்கள். யாழ் வடமராட்சி பகுதியில் சட்டவிரோத மண் அகழ்வால் விவசாய நிலங்கள் பாதிப்பு. பாம்பன் புதிய தொடருந்து பாலத்தை இன்று திறந்து வைக்கின்றார் மோடி. இதுவரை 597 முறைப்பாடுகள் பதிவு. தேர்தல் ஆணைக்குழு. சட்டவிரோத மதுபான வியாபாரிகளின் வீட்டு படலைகளில் பதாதைகளை ஒட்டிய கிராம மக்கள். தமிழ் கட்சிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது அரசாங்கம் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்ப எதிர்பார்த்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அத்தோடு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற அமர்வில் அது தொடர்பில் கேள்வி எழுப்பவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஒப்பந்தங்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இந்த ஒப்பந்தங்கள் குறித்து எங்களிடம் எந்த தகவலும் இல்லை. குறிப்பாக பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் என்ன சேர்க்கப்பட்டுள்ளது என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த ஒப்பந்தங்கள் குறித்து அறிந்து கொள்ள இந்நாட்டு மக்களுக்கு உரிமை இருப்பதால் நாங்கள் அவர்களை நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்போம். இந்திய விஸ்தரிப்புவாதம் பற்றி கூச்சலிடும் ஒரு கட்சி மோடியை வரவேற்று அவருக்கு மிக உயர்ந்த கௌரவத்தை வழங்குவதைக் கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏறக்குறைய பொருளாதார சக்தியாக விளங்கும் இந்தியாவுடன் இலங்கை இணைந்து செயற்பட வேண்டும் என்பதால் இதனை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவிப்பொன்றை வழங்கியுள்ளது. அதன்படி அரசு நிறுவனங்களில் திண்ம கழிவு முகாமைத்துவ செயல்திறனை மேம்படுத்துவதற்கு நிலையான கழிவு முகாமைத்துவ முறைமைகளை பின்பற்றுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர், அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாணங்களின் பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார். பல அரச நிறுவனங்கள் நகர்ப்புறங்களில் அமைந்துள்ளதால் அனைத்து அரச நிறுவனங்களிலும் உற்பத்தியாகும் கழிவுகளை தினசரி அடிப்படையில் முகாமைத்துவம் செய்யும் வகையில் இந்த வேலைத்திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளில் காகித பாவனையை குறைக்க வேண்டும், சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றுப் பொருட்களை பயன்படுத்துவதை ஊக்குவிக்க வேண்டும் என அமைச்சு மேலும் வலியுறுத்தியுள்ளது.
சம்பந்தப்பட்ட சுற்றறிக்கை கழிவு சேகரிப்பு மற்றும் அகற்றல் மற்றும் கழிவு மேலாண்மை நடவடிக்கைகளை கண்காணித்தல் பற்றி வழிகாட்டுதலையும் வழங்கியுள்ளது. மேலும் குறித்த சுற்றறிக்கை நடைமுறைக்கு வரும் திகதியிலிருந்து 6 மாதங்களுக்குள் ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் முறையான கழிவு மேலாண்மை திட்டம் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள வரியினால் நாட்டின் ஏற்றுமதி துறையில் ஈடுபட்டுள்ள அனைவரும் இன்று கலக்கமடைந்துள்ளனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இத்தருணத்தில் உலகம் ஏற்றுக்கொள்ளும் ஒழுங்கில் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம் நாட்டின் வளர்ச்சி பயணத்திற்கு சிறந்த மற்றும் வலுவான அடித்தளமாக அமைந்திருக்க வேண்டும். சீனா, வியட்நாம் மற்றும் முதலாளித்துவ நாடுகள் மற்றும் சோசலிச நாடுகள் என சகல நாடுகளும் இதனை ஏற்றுக்கொண்டுள்ளன. ரணசிங்க பிரேமதாச அவர்கள் 200 ஆடி தொழிற்சாலை திட்டத்தை அன்று ஆரம்பித்து வைத்தார். அன்றைய காலத்தில் இந்த வேலை திட்டத்தை அவமதித்தவர்கள் இருந்தபோதும் இன்று நாட்டின் ஏற்றுமதி துறையில் முன்னணியில் உள்ள துறைகளில் ஒன்றாக இது மாறியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சாதனைகளை படைத்து டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அமெரிக்கா ஃபெஸ்ட் என்பதே அவரது தேர்தல் கோஷமாக காணப்பட்டது. அந்த கொள்கையின்படி பல தசாப்தங்களாக அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டதனால் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதித்த நாடுகள் மீது பரஸ்பர வரியை விதித்து பதிலடியை கொடுத்துள்ளார். இதன் காரணமாக நமது நாட்டின் மீதும் 44% வரி விதிக்கப்பட்டுள்ளது. எனவே சர்வதேச வர்த்தகம் தொடர்பில் விசேட நிபுணத்துவ அறிவு கொண்ட ஒரு குழுவை வாஷிங்டனுக்கு அனுப்பி அமெரிக்காவின் உயர்மட்ட தரப்புகளோடு உறவுகளை ஏற்படுத்தி எமது நாட்டிற்கு தீர்வுகளை முன்வைப்பதே பொருத்தமானது என தற்போதைய அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் பலமுறை கூறியும் அரசாங்கம் அந்த ஆலோசனைகளை புறக்கணித்து ஆணவமாக பதில்களை வழங்கியது. அண்மையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உலக நாடுகள் மீதான வரிகளை அறிவித்தார். நாம் அமெரிக்க பொருட்களுக்கு 88% வரி விதித்ததால் எம்மீது 44% வரி விதிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு உலக நாடுகள் மீதான வரிகளை அறிவித்தார். நாம் அமெரிக்க பொருட்களுக்கு 88% வரி விதித்ததால் எம்மீது 44% வரி விதிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறானதொரு நிலை ஏற்படும் என அரசாங்கம் அறிந்திருந்தும் அது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரித்து யோசனைகளை முன்வைத்த போதும் அவற்றுக்கு அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை. இலங்கை நாட்டின் ஏற்றுமதி துறையில் ஈடுபட்டுள்ள அனைவரும் இன்று கலக்கமடைந்து போயுள்ளனர்.
ஆடை தொழிற்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தை சந்தித்த போது அவர்களுக்கு இதனால் வருத்தமடைந்துள்ளனர் என்பது தெளிவாக தெரிந்தது. ஏப்ரல் 9ஆம் திகதி முதல் இந்த வரி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படும். இந்த வரி விதிப்பு குறித்து உலக நாடுகள் அமெரிக்காவோடு பேசி வருகின்றன. நமது நாடு இதுவரையில் எந்த நடவடிக்கைகளையும் எடுத்த பாடில்லை என குறிப்பிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் சட்டவிரோத மண் அகழ்வால் 15க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் முற்றுமுழுதாக பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே விவசாயிகள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். விவசாயிகள் மேலும் தெரிவிக்கையில், விவசாயிகள் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி உணவத்து அம்மன் கோயிலை அண்டிய மக்களின் விவசாய நிலங்களில் போர் நடைபெற்ற காலத்தில் இராணுவத்தால் நூற்றுக்கணக்கான டிப்பர்களில் மண் அகழப்பட்டுள்ளது. போர் முடிவடைந்து மீள் குடியேறிய காலத்திலும் இராணுவம் எமது விவசாய நிலங்களில் மண் அகழ்ந்தார்கள். அப்போது எம்மால் இதை தடுக்க முடியவில்லை. இதனால் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாமல் 15க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிப்படைந்துள்ளோம். சம்பவம் தொடர்பாக உரிய தரப்பினர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்ட போதும் எதுவித மாற்று நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. ஏனைய விவசாயிகள் தமது நிலங்களில் விவசாய நடவடிக்கைகளை செய்து பயன்பெறுகின்ற போதிலும் நாம் எந்தவொரு விவசாய நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியாமல் வாழ்வாதாரத்தை இழந்து வருகின்றோம். எமது வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தொடர்ந்தும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக உரிய அதிகாரிகள் மாற்று வழியை ஏற்படுத்தி தருமாறு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாம்பன் புதிய தொடருந்து பாலத்தை திறந்து வைப்பதற்காக இன்று தமிழகம் செல்லவுள்ளார். இலங்கை வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து மண்டபம் செல்லவுள்ள நிலையில் குறித்த பகுதி முழுவதும் பலத்த பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் அங்கிருந்து கார் மூலம் பாம்பன் சாலை பாலத்தின் மத்திய பகுதிக்கு சென்று பகல் 12 மணியளவில் புதிய பாம்பன் தொடருந்து பாலத்தை கொடியசைத்து திறந்து வைக்கவுள்ளார். தொடர்ந்து பாம்பன் சாலை பாலத்திலிருந்து 12:30 மணியளவில் புறப்பட்டு நேராக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் பிரதமர் நரேந்திர மோடி சுவாமி தரிசனம் செய்யவுள்ளார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு இன்று காலை 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை ராமேஸ்வரம் ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது.
அதுபோல ராமேஸ்வரம் நகரத்திற்குள் வாகனங்கள் கட்டுப்படுத்தப்படும் என ராமநாதபுரம் மாவட்ட போலீஸ் அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளை அறிவிப்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட செயலியில் இன்று வரை 597 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இந்த விடயத்தை தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய செயலியை அறிமுகம் செய்து 2 வாரங்களில் இந்த முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு கூறியது. இதில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைப்பதற்காக EDR என்ற புதிய செயலி கடந்த மாதம் 22ஆம் திகதி அறிமுகப்படுத்தப்பட்டது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்கு உட்பட்ட மாணிக்கபுரம் கிராமத்தில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத மதுபான விற்பனையினை கட்டுப்படுத்த கோரி மாணிக்கபுரம், இளங்கோபுரம், வள்ளுவர்புரம் கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மாணிக்கபுரம் கிராம அலுவலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளார்கள். குறித்த போராட்டம் இன்று காலை 10 மணியளவில் முன்னெடுக்கப்பட்டது. மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம், உழைத்து வாழ பழகு, ஊரை அழித்து வாழாதே, போதைப் பொருளை ஒழிப்போம், விசமிகளை அழிப்போம் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை கையில் தாங்கியவாறு இந்த போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். கிராமத்தில் இனம் காணப்பட்ட சட்டவிரோத கசிப்பு வியாபாரிகளின் வீடுகளுக்கு முன்னால் சென்று அவர்களுக்காக எச்சரிக்கையாக என்றுடன் கசிப்பு விற்பனையினை நிறுத்த வேண்டுமென தெரிவித்துள்ளனர். அவர்களின் வீட்டு படலைகளில் பதாதைகளையும் ஒட்டியுள்ளார்கள். மக்களின் இந்த கோரிக்கைகள் கிராம சேவகரூடாக பிரதேச செயலாளருக்கும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் எழுத்து மூல அறிக்கை ஒன்று அனுப்பி வைக்கவுள்ளதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளார்கள். அரசாங்கத்தின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைக்க வேண்டுமென வடமாகாண கடற்றொழில் பிரதிநிதி ந. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கடலில் சட்டவிரோத தொழிலான ஒளிபாய்ச்சி மீன்பிடி அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனை கட்டுப்படுத்த நீரியல் மற்றும் கடற்றொழில் அமைச்சு கடற்படை நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் ஆட்சியில் வரும் அரசாங்கங்கள் மக்களை ஏமாற்றி வருவதாகவும் இதனை எதிர்கொள்ள அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.